அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி கொத்தமல்லி சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு கைப்பிடி கொத்தமல்லி, இந்த இந்த அளவுக்கு பூண்டு நாலு, இஞ்சி வந்து ஒரு இந்த இவ்வளோ துண்டு போதும், பச்சை மிளகா ஒரு ரெண்டு. இது போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் போடுறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் போட்டு சமைக்கிறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அது போட்டுக்குங்க. நாங்களாம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால் தேங்காய் எண்ணெய் போடுறேன். கடுகு ஒரு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன்னு, ஜீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். நிலக்கடலை வந்து ஒரு இந்த கண் கிண்ணத்தால் ஒரு முக்கால் கிண்ணம், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க, இல்லைனாலும் கடலப்பருப்போடு செய்யுங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு மிளகா அதுலேயும் போட்டு அரைச்சிருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு போடுங்க. நாங்கள் சாதத்துலேயும் போட்டு வடித்து வச்சுருக்கோம் சாதம், அதனால் இந்த மசாலாவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா போட்டுடலாம். நல்லா கொத்தமல்லி அரைச்சிட்டோம், நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கோம், போட்டுடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதில் வந்து எலுமிச்சம்பழம் சாதம், இதே எலுமிச்சம்பழம் சாதன்றேன், சரி, இதை எலுமிச்சம்பழம் சாறு வேறு தேவையாக இருந்தால் போட்டுக்குங்க, இல்லைன்னாக்கா தேவையில்லை. நான் ஒன்று போடுறேன், எங்களுக்கு பிடிக்கும் நான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா போடுங்க. இப்போ வந்து சாதம் போட்டு கிண்டிக்கலாம். ஒரு நாலு பேர் செய்ய சாப்பிட்லாம். இது நாலு பேர்த்து அளவு தான் செய்கிறேன். இந்த அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, நல்லா செமையாக வந்திருக்கு. சாதம் வடிக்கும்போது லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு வடிங்க. வடிச்சிங்கன்னா சாதத்துக்கு சாதம் வந்து ஒட்டாது, நல்லா உதிரியாக இருக்கும் சாதம். செய்யும் போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா இதை பாருங்க, உதிரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு குழம்பு இல்லைனாலும் லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு கூட ஏதாவது வாழைக்காய் பொரியல், இல்லை உருளைக்கிழங்கு பொரியல், இல்லை சிப்ஸு ஏதாவது வச்சு கொடுத்தீங்கனாலும் லஞ்சுக்கு சாப்பிட்டுக்குவாங்க பசங்க. நாங்கள் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்க்குறதான் பார்க்குறீங்க. லைக் பட்டனும் சப்ஸ்கிரைப் பட்டனும் அமுக்கி விட்டுட்டு பாருங்கள். எங்களுக்கு கொஞ்சம் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. செஞ்சு முடிச்சிட்டோம். இதுக்கு வந்து மீன் வறுவல் செஞ்சுருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுக்கலாம், இல்லைன்னா இது வாழைக்காவும் செஞ்சு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.